குரோதி வருடம் சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும், நாம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அன்பு கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரனுக்கு குரோதி வருடத்தின் சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா 7ஆம் இடத்துல நீச்சமாக சஞ்சாரிக்கிறார். இந்த மாதம் 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் நீசமாக சஞ்சரிக்கிறார். அப்போ உச்சி சிந்தனை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடமும் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் நீசமாக இருக்கிறார்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த நேரத்தில் அனைத்து விஷயத்திலும் கவனத்தோடு இருக்க வேண்டும். சின்ன சின்ன விஷயங்க, ரொம்ப சின்ன விஷயம். என்னடா ஒன்று வேணா உதாரணத்துக்கு சொல்ல போனால் பைக்கு கீ எடுத்துன்னு வந்தேன், வச்சேன், மறந்துட்டேன். இது ஒரு சின்ன விஷயம். சரி, கொஞ்சம் கவனத்தோட இங்கே தான் வைக்கிறேன், டெய்லி இங்கே தான் வைப்பேன் அப்படின்றதுனா அந்த இடம் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே விஷயத்தை நம்ம பைக்கு கீயை வச்ச இடத்த மறந்துட்டு நான் இங்கே தான் வச்சேன் அப்படின்னு வாதாடுனா அந்த இடத்தில் சண்டை சச்சரவுகள் நடக்கக்கூடியதாக இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, லக்னாதிபதி புத பகவான் நீசத்தையும் உச்சிஸ்தானாதிபதி உச்சி சிந்தனை ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய 10ஆம் அதிபதி புத பகவான் நீசத்திலும் இருக்கா. புதராகு சேர்க்கை, அதாவது இந்த புதராகு சேர்க்கை என்னென்னா நான் இதைத்தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அப்போ நாம் என்ன பண்ணியிருப்போம், நம்ம வச்ச பொருளை வச்ச இடத்துல மறந்துருக்கலாம். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கலாம். அதாவது நான் வச்ச பொருளை வச்ச இடத்துல இங்கே தான் வச்சேன் அப்படின்னு வாதாடாத, நான் எங்கேயோ வச்சேன்பா தெரியல அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது ஓ இந்த இடத்துல வச்சிங்களா, இதை பாருங்கள் இதை பாருங்கன்னு ஒரு ஆல்டர்னேட் பண்ணி நமக்கு அது நமக்கு கைக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இங்கே தான் வச்சேன், வேறு எங்கேயும் நான் வைக்கலை, இங்கே அங்கே வச்ச இடத்தையே திருப்பி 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 யோசிச்சுட்ருப்போம் நாம். ஆனால் வச்ச இடம் வேறு இடமாக இருக்கும். அதனால் நம்ம இடம் நமக்கு சிந்தனை வராமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கக்கூடியது. அதனால் மனக்குழப்பங்கள் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம எதுனா இது, அதாவது நான் ஒரு சின்ன உதாரணத்துக்கு தான் சொன்னேனே தவிர, நம்ம எப்படி இருக்கணும்னா அந்த ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. வாக்குவாதம் சொல்லக்கூடிய நம்ம வந்து நான் இப்படி தான் இருப்பேன், அந்த மாதிரி தான் இருப்பேன், இதெல்லாம் நான் செய்வேன், அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்படியா, சரி மாற்றிக்கலாம்.
நம்ம பண்ணது தப்பா, இல்லை தப்பு பண்ணியிருக்க மாட்டேன், சரி நீ ஏதோ ஒன்று காரம் மாற்றிக்கலாம் அப்படின்னு ஒரு தன்மை நமக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இந்த காலகட்டம் நமக்கு பாக்கியமான காலகட்டம். அதாவது விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, அந்த பிடிவாத தன்மையிலிருந்து விலகணும். இதுதான் சின்ன விஷயந்தான். குரு பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னா, இது வரைக்கும் லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் 7ஆம் அதிபதியாக பாதகாதிபதியாக வரக்கூடிய, அதாவது கன்னி லக்னக்காரருக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 7ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும் 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் பாதகாதிபதி. இப்போது இது கோச்சார குரு பகவான் இருந்தாலும் குரு பாதகாதிபதி தானே, அவருக்கு 9ஆம் இடத்துல வரார். அப்போ 9ஆம் இடத்தில் குரு வருவது யோகமா அப்படின்னா கண்டிப்பாக யோகம் தான், எந்த விதத்திலும் இல்லை. குரு பகவான் சந்திரனை பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன் நான் திருமணத்தை பற்றி சொல்கிறேன்னா, நிறைய விஷயத்தில் இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா ரிஷபராசியில் சஞ்சாரிக்கிறார். அப்போ இந்த ரிஷபராசி என்பது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிர பகவான் யார்? ஒரு களத்திர ஸ்தானாதிபதி. ஆண்களாக இருந்தால் பெண்களை, அதாவது ஆண்களுக்கு இப்போ கல்யாணம் பண்ணணும், அப்போது அந்த ஆண்களுக்கு கல்யாணம் பண்ணல, கல்யாணம் கூடலை அப்படின்னு ஒரு மன கஷ்டத்தோடு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான காலமாகும். கண்டிப்பாக உங்களுடைய துணைவாரை வெகு சீக்கிரத்தில் நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கை குடும்பம் நடத்துவதில் உங்களுக்கு ஒரு சுபிட்சமான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் ரிஷப வீட்டில் சஞ்சாரிக்கிற தொட்டு திருமண பாக்கியத்தை மிக அற்புதமாக நடத்தி கொடுப்பார். சரி, ஆணுக்கு தானே சார், பெண்ணுக்கு மட்டும் இல்லையானா, பெண்ணாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் வீட்டை பார்க்கின்றார். அப்போது செவ்வாய் கலத்திரஸ்தானாதிபதியை, பெண்ணுக்கு செவ்வாய் கலத்திரஸ்தானாதிபதி. அப்போ அந்த செவ்வாய் வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். இதில் ரெண்டுத்தையுமே ஒரு பெரிய அற்புத ஒரு பொக்கிஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் திருமண பாக்கியம் வெகு சிறப்பாகவும் சீக்கிரமாகவும் நடக்கக்கூடிய ஒரு தன்மையே கொடுக்கிறது. ஏன்னா சுக்கிரனுடைய வீடு எப்படி இருக்கும்னா ஒரு ஜாலியாக சந்தோஷமாக ஒரு உங்களுக்கு எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியதான் சுக்கிர பகவான். அதனால் அவர் வீட்டில் குரு இருக்கும்போது அவர் என்ன என்ன பண்ணுவார்னா, சுக்கிர பகவான் எதை எதெல்லாம் கொடுக்கணும்னு நினைச்சாரோ அதெல்லாம் உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். அதனால் விசேஷமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. கன்னி ராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான், 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல உச்சத்தில் இருக்கிறார்.
அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு உச்சத்தில் 7ஆம் அதிபதி, அப்போது கலத்திரம் வந்து சீக்கிரம் கிடைக்கலாம், நல்ல ஒரு கலத்திரம் கிடைக்கலாம். அதே போல் ஒரு நல்ல வசதி வாய்ப்புகளோடு சேர்ந்து ஒரு கலத்திரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சுக்கிரராக சேர்க்கை, புதராக சேர்க்கை, சுக்கிரராக சேர்க்கை எப்படி இருக்கும்? யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் லக்னத்தில் கேது பகவான் இருக்கிறார். அதனால் லக்னத்தில் கேது பகவான் இருக்கும்போது உங்களுக்கு இது கிடைக்கணும்னு இருக்கும். கேது பகவான் வந்து என்ன பண்ணுவார்? ஞானக்காரகன். இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இது இருந்தால் போதும் அப்படின்னு நீங்களே உங்களை குறைத்து மதிப்பிட்டு கொண்டு வருவதை வேண்டாம் என்று உதாசீனப்படுத்தாதீர்கள். பிறர் சொல்லுவதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கள். என்ன சொல்ல வராங்கன்னு முதல்ல கேட்டுட்டு அப்புறமா கூட உங்கள் முடிவை நீங்கள் எடுங்க. அது உங்களுக்கு ஒரு மிக பாக்கியத்தை தரக்கூடியது. ஏன்னா சந்திரன் கேதுவோட சேரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, சந்திரகேது தொடர்பு நடக்கும்போது மனக்குழப்பத்தை தரக்கூடியதாக இருக்கும், மன உளைச்சலை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த மன உளைச்சல் என்னவாக இருக்கும் அப்படின்னா, என்னடா விரக்தி, நான் பார்த்ததெல்லாம் இல்லை, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு காரியம் இல்லை, இதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருப்போமே தவிர நமக்கு எது பிடிக்குதுன்றது நமக்கே தெரியாது. ஒரு சிலரை வந்து நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணோன்னா, நம்ம சாப்பிடும்போது கூட நீங்கள் சொல்லலாம், உனக்கு சாம்பார் பிடிக்குமா அப்படின்னு கேட்டோன்னா, சாம்பார் பிடிக்குங்க, அவ்வளோவா பிடிக்காது. சரி, உங்களுக்கு வேறு ஏதாவது காரக்குழம்பு, குருமா அந்த மாதிரி பிடிக்குமா? நான் குருமானா சாப்பிடுவேங்க, ஆனால் விரும்பி சாப்பிட மாட்டேன். காரக்குழம்பு உங்களுக்கு பிடிக்குமானா, ஐயோ காரக்குழம்புனா எனக்கு அவ்வளோவா இருக்காது. அப்போ வேறு என்ன தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அவரே ஒரு குழப்பத்தில் இருப்பார். நமக்கு என்ன பிடிக்கும் என்பதே தெரியாது. அதன் போல் நம்ம என்னன்னா, நம்ம என்ன பிடிக்குன்றதை முதல்ல நமக்கு டிசிஷன் எடுக்கணும். நமக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம டிசிஷன் எடுக்கணும். இதுதான் தேவை, இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது. ஏன்னா இப்போ புதன் நீசமாக இருக்கிறார், உச்சஸ்தானாதிபதி நீசமாக இருக்கிறார், அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். இதெல்லாம் நம்ம வந்து யோசிக்கும் பொழுது நாம் பலமாக ஒரு முடிவெடுக்க வேண்டுமானால் நாம் பெருமாளுடைய வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும், கருட வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். கருட வழிபாட்டை நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் கருடனையும் பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே போல் தாயாரை போய் தரிசனம், தாயாரையும் பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஏன் அப்படின்னா, எது செஞ்சாலும் தாயாரை கேட்டு தான் பெருமாள் முடிவு பண்ணுவார். தாயார் எங்கே இருக்கிறாரு? பெருமாளுடைய இருதயத்தில் குடியிருப்பவள். அதனால் இருதய சாட்சியாக, நம் மனசாட்சியாக பெருமாள் என்ன பண்ணுவார்னா, தாயாரே சொல்லிட்டா கொடுத்துருப்பா, குழந்தை ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னா பெருமாள் எதுவுமே யோசிக்க மாட்டார், கொடுத்துருவார். அப்போது பெருமாளுடைய வழிபாடு முதல்ல தாயாரை பார்த்துட்டு பெருமாளை பார்த்துட்டு கருட சன்னதியை வந்து கருடனை பார்த்துட்டு வந்தீங்கனாலும், கருடனை பார்த்துட்டு தாயாரை பார்த்துட்டு பெருமாளை பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்.